நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
அவன் விதி என் கையில தான் முடியணும்னு இருந்தா என்ன பண்றது என கெத்தாக தாயிடம் சவால் விட்ட சோனம், அவன் சாகவில்லை என்றால் நானே கீழே தள்ளி கொன்று விடுவேன் என காதலனிடம் பேசிய கொடூரம். நாள்தோறும் டிசைன் டிசைனான திருப்பங்களை கொண்டு வரும் மேகாலயா ஹனிமூன் கொலை வழக்கில் என்னதான் நடக்கிறது? இந்த செய்தியில் பார்க்கலாம். சிரபுஞ்சி தொடர்ந்து மழை பெய்யும் மலைக்காடு. அந்த இடத்தில் ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணி தவறி விழுந்து உயிரிழந்த செய்தியை கண்டார் சோனம். ஏற்கனவே பல நாட்களாக தனது மனதில் போட்டு வைத்த மர்டர் திட்டத்திற்கு இந்த செய்தியை பார்த்துத்தான் கிரைம் ஸ்பாட்டை தேர்வு செய்து இருக்கிறார். ஆனால் தனது புது கணவன் ராஜா ரகுவன்ஷியோ ஜிம்முக்கு எல்லாம் சென்று ஸ்ட்ராங்காக இருப்பதால் ஒருவேளை தன்னால் மலையில் இருந்து தள்ளி கொல்ல முடியாமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று யோசித்துத்தான் கூலிப்படையை ஏவிவிட்டு அவர்கள் கண்முன்னே தனது கணவன் துடிக்க துடிக்க சாவதை ரசித்து பார்த்திருக்கிறார் சோனம் என்கிறார்கள் காவல்துறையினர். கொலை செய்ய திட்டமிட்டு வந்த சோனம் ஹிந்தியில் பேசுவதை அறிந்து நெருங்கிய டூரிஸ்ட் கைடு ட்ரக்கிங்குக்கு வழிகாட்டுவதாக கூறியும் வேண்டாம் என மறுத்து சென்றிருக்கிறார்கள். காடு, மலை, மேடு நிறைந்த கானகத்திற்குள் எப்படி தனியாக செல்ல துணிகிறார்கள் என்று ஆச்சரியம் சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதுவும் வழக்கமாக சுற்றுலா பயணிகள் செல்லும் டபுள் டெக்கர் மலைப்பாதையை விட்டு தனியே ஒரு ரூட்டில் சென்றதை கண்டிருக்கிறார். அவர்களை பின்தொடர்ந்து சந்தேகத்திற்கு இடமாக மூன்று பேர் சென்றதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த கொலை சம்பவத்தில் டிஜிட்டல் ஆதாரங்கள் கிடைக்கக்கூடாது என முதலில் யோசித்த சோனம் ஒரு கீபேட் பட்டன் போனை வாங்கி கூலிப்படைக்கு கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் லைவ் லொகேஷன் அனுப்பி பின்தொடர வைக்க ஒரு ஆண்ட்ராய்டு போன் வேண்டும் என்பதையும் கருதி அதையும் வாங்கி கொடுத்திருக்கிறார். திருமணம் நடைபெற்ற நான்கு நாட்களில் கூலிப்படையாக நியமிக்கப்பட்ட விஷால், ஆனந்த், ஆகாஷ் ஆகியோர் ராஜா ரகுவன்சியை கொல்லாவிட்டால் தானே போட்டோ எடுப்பதாக கூறி மலையில் இருந்து தள்ளி கொன்று விடுவேன் என்றும் காதலன் ராஜிடம் சோனம் சாட்டிங் மூலம் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
இவ்வழக்கில் பல முக்கிய தடயங்கள் சிக்கியிருக்கின்றன. பின்னால் இருந்தபடி விஷாலும் முன்னால் இருந்தபடி மற்றொரு கொலையாளியும் அரிவாளால் வெட்டி பின்னர் மலையில் இருந்து பள்ளத்தாக்கில் சடலத்தை தூக்கி வீசியது பிரேத பரிசோதனையில் தெரிய வந்திருக்கிறது. கூலிப்படையை சேர்ந்த மூவரும் இந்தூரில் இருந்து ஷில்லாங்கிற்கு யாரும் கண்டுபிடிக்காமல் இருக்க ரயில், பேருந்து, டாக்ஸி என பலவித போக்குவரத்துகளில் மாறி மாறி பயணித்து ஸ்பாட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். கொல்லுங்கடா அவன என சோனம் கட்டளையிட இந்த படுகொலை அரங்கேறியிருப்பதாக கைதானவர்களின் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கொலை முடிந்ததும் சோனம் டாக்ஸி பிடித்து மௌகடாக்கில் இருந்து ஷில்லாங்கிற்கு சென்று சாலை வழியாக குவஹாத்தி சென்றதாக கூறப்படுகிறது. ராஜா ரகுவன்ஷியின் ரத்தம் சோனம் மற்றும் ஒரு கொலையாளியின் ரெயின் கோட்டில் தெளித்திருந்ததாக கூறி அவை தடயவியல் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டன. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட அரிவாள் வாங்கிய கடையிலும் அதனை வந்து வாங்கியது இவர்கள்தானா என கொலையாளிகளை அடையாளம் கண்டிருக்கிறார்கள் காவல்துறையினர். அந்த ஆயுதத்தில் இருந்தும் ராஜா ரகுவன்ஷியின் உடைமை மீதும் இருந்த கைரேகைகள் ஒத்து போகின்றனவா என சோதனை செய்யப்பட்டது. கொலைக்கு பயன்படுத்திய போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. நாற்பத்தி இரண்டு இடங்களில் சோனம், ராஜா ரகுவன்ஷி குற்றவாளிகள் என கருதப்படுவோர் ஆகியோர் சென்று வந்த சிசிடிவி ஃபுட்டேஜுகள் கைப்பற்றப்பட்டன. ஹோட்டல் உரிமையாளர்கள் அவர்கள் பதிவு செய்யும் போது வழங்கிய ஆதார் கார்டு ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. ஸ்கூட்டர் வாடகைக்கு எடுத்த கடை உரிமையாளரிடமும் விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. அவர்கள் பயன்படுத்திய ரயில், விமான டிக்கெட்டுகளும் சம்பவம் நடந்த டைம் லைனுடன் ஒப்பிடப்படுகிறது. சம்பவத்தன்று அனைவரது செல்போனும் ஒரே லொகேஷனில் இருந்தது தெரிய வந்துள்ளது. அனைத்து தடயங்களும் தடயவியல் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. தப்பிச் சென்ற சோனம் டாக்ஸி பிடித்துச் சென்று இந்தூரில் உள்ள ஒரு பிளாட்டில் தங்கியதாகவும் கூறப்படுகிறது. ஒரு பேருந்து நிலையத்தில் இரண்டு ஆண்களுடன் என்று பேசிக் கொண்டிருந்ததாக நேரில் பார்த்த சாட்சிகள் கூறியிருக்கிறார்கள். பிறகு தனியாக பேருந்தில் ஏறி புறப்பட்ட சோனம், ராஜுவும் மற்ற இருவரும் அன்று இரவு கைதானதை அறிந்து கொண்டு நள்ளிரவு ஒரு மணிக்கு பேருந்தில் இருந்து இறங்கி காசிபூரில் உள்ள தாபாவுக்கு சென்ற பிறகு தனது அண்ணனுக்கு பதினேழு வினாடிகள் போனில் பேசி கண்ணீருடன் கடத்தல் நாடகம் போட்டிருக்கிறார். அப்போதே அவரது அண்ணன் சரண்டராகிவிடு என கூறியது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
வடகிழக்கு மாநிலங்களில் தனது காதலனாக கருதப்படும் ராஜின் வங்கிக் கணக்கில் இருந்தே சோனம் ஆன்லைன் பரிவர்த்தனைகள் மேற்கொண்டதும் கண்டறியப்பட்டிருக்கிறது. அத்தோடு அந்த ராஜுடன் சோனம் மணிக்கணக்கில் சம்பவத்தன்றும் பேசிய கால் ரெக்கார்டுகள் முக்கிய தடயங்களாக கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதனிடையே சோனம் தனது தாயிடம் ஏற்கனவே காதலை கூறியதாக ராஜா ரகுவன்ஷியின் சகோதரர் குறிப்பிட்டிருக்கிறார். சோனத்தின் நெருங்கிய உறவினர் மூலம் வந்த தகவலின்படி சோனம் தனது தாயிடம் ராஜுடனான காதலை பற்றி கூறியதாகவும், ஆனால் நீ எவன வேணாலும் காதலிச்சிக்கோ, ஆனா நாங்கள் சொல்லும் நம்ம ஜாதி பையனை மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும் என தாய் மிரட்டியதாக கூறியிருக்கிறார். அதற்கு பதிலளித்த சோனம், அப்படியா, சரி, இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் யாருக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு நான் பொறுப்பில்லை என சூசகமாக கூறியிருக்கிறாராம். அந்த ஆளை என்ன செய்ய போறேன் பாரு, அதுக்கப்புறம் நடக்க போற பின்விளைவுகள் எல்லாம் நீ தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும் என தாயிடம் மிரட்டல் விடுத்ததாக தங்களுக்கு தகவல் வந்ததாகவும், ஆனால் ராஜாவை கொல்லப் போகிறாள் என யூகிக்கவில்லை என்றும் ராஜா ரகுவன்ஷியின் அண்ணன் சொன்னதாக தகவல் வெளியாகியுள்ளது. சாதிதானே தடையாக இருக்கிறது, ஒருவேளை விதவையாக இருந்தால் பின் வேறு வழியில்லை என்று ராஜை திருமணம் செய்து வைத்து விடுவார்கள் என சோனம் திட்டமிட்டதாகவும், அத்தோடு சோனத்திற்கு இருந்த மாங்கல்ய தோஷத்தை தீர்க்க முதன் முதலாக தனது காதலன் ராஜை திருமணம் செய்தால் அவன் இறந்து விடுவானோ என்று அஞ்சி சோனம் தனது சகோதரனை பலிக்கடா ஆக்கிவிட்டதாகவும் வேதனை தெரிவித்திருக்கிறார். நன்கு படித்த சோனம் வீட்டை விட்டு சினிமாவுக்கு கூட அனுப்பாமல் வளர்க்கப்பட்டவர் என்றும், எம்பிஏ படிப்பதற்காக நுழைவுத் தேர்வுக்கு கஷ்டப்பட்டு படித்துக் கொண்டிருந்த சோனத்தை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. வரன் பார்க்கும் வேலையை ஆரம்பித்த பிறகு சிறை பறவையாக இருக்க முடியாது என்றுதான் பிளைவுட் ஃபேக்டரிக்கு சென்றதாகவும் அங்கு ராஜிடம் காதல் வயப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. சோனத்தின் தாய்க்கு தகவல் தெரிந்திருந்தாலும் அவர் அவரது தந்தைக்கு சொல்லியிருந்தால் அப்போதே ராஜை வேலையில் இருந்து நீக்கியிருப்பார் என்றும், ஆனால் அவருக்கு அது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்றும் ரகுவன்ஷியின் சகோதரர் விபின் கூறியிருக்கிறார். திருமணமானது முதலே தனது மனைவி தன்னிடம் சரியாக பேசாமல் ஒரு மூலையில் அமர்ந்திருப்பதாகவும், எப்பொழுது பார்த்தாலும் மொபைல் போனையே பயன்படுத்தி வந்ததாகவும், அவரது நடவடிக்கை வருத்தம் தருவதாகவும் ராஜா ரகுவன்ஷி கூறி வந்ததாக அவரது சகோதரர் கூறியிருக்கிறார். தம்மை கொல்லத்தான் பணம் கேட்கிறாள் என அறியாத அப்பாவி என் தம்பி ராஜா ரகுவன்ஷி என்றும், ஹனிமூன் செலவுக்கு புது மனைவி பணம் கேட்கிறாள் என ஒன்பது லட்சம் ரூபாயை சோனத்தின் வங்கி கணக்குக்கு மாற்றிவிட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
காமாக்யா தேவி கோவிலுக்கு சென்ற பிறகு அங்கு கடவுளை வேண்டிவிட்டு ஹனிமூனுக்கு மேகாலயா சென்றால் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும் என்று கதையளந்து விட்டிருக்கிறார் சோனம். அதை உண்மை என நம்பி சந்தோஷமாக தாயிடம் கூறிவிட்டு சென்றிருக்கிறார் ராஜா ரகுவன்ஷி. தனக்கும் கொலைக்கும் சம்பந்தமில்லை எனவும் தன்னை கொலை செய்ய அழைத்த போது தான் மேகாலயாவுக்கு செல்லவில்லை என்றும், ஆனால் கூலிப்படையை வைத்து சோனமே கொலை செய்து விட்டதாகவும் ராஜ் தரப்பு வாக்குமூலம் அளித்திருப்பதாக போலீசார் கூறியிருக்கிறார்கள். இதனிடையே மேகாலயாவின் துணை முதலமைச்சர் மானநஷ்ட வழக்கு போடுவதாக எச்சரித்திருக்கிறார். மேகங்கள் மிதக்கும் மிகவும் அழகிய மாநிலம் மேகாலயா. ஆனால் அங்கு ஹனிமூனுக்கு சென்ற ஜோடி காணாமல் போனதும் பின்பு கணவர் சடலமாக மீட்கப்பட்டதும் நகைகள் பறிபோனதும் அறிந்ததை அடுத்து தங்களுடைய மாநிலத்தின் நன்மதிப்பே போய்விட்டது, இங்கு சுற்றுலா தொழிலை நம்பியவர்கள் கலங்கிவிட்டனர் என்று கூறியிருக்கிறார். ஊடகங்களும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர்களும் மேகாலயா போலீசாரையும் மேகாலயா சட்ட ஒழுங்கையும் மிகவும் அசிங்கப்படுத்தி விட்டதாக கூறிய அவர், கண்டிப்பாக அவர்கள் மீது மானநஷ்ட வழக்கு போடுவோம் என்று கூறியதை அடுத்து தம்பியை இழந்த சோகத்தில் பேசியதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக ரகுவன்ஷியின் குடும்பத்தினர் கூறியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்ததிலிருந்து மூன்று நாட்கள் உணவு உறக்கம் தொலைத்து தேடி எவிடன்ஸ் கலெக்ட் செய்து ஐந்தே நாட்களில் குற்றவாளிகளை வெற்றிகரமாக கண்டுபிடித்த போலீசாருக்கு மேகாலயா துணை முதலமைச்சர் வாழ்த்துக்களை கூறியிருக்கிறார். இந்த வழக்கு பொதுமக்களிடையேயும் மிகுந்த கோபத்தை ஏற்படுத்திய வழக்காகி இருக்கிறது. விமான நிலையத்தில் ராஜா ரகுவன்ஷி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களை அழைத்து வரும்போது அங்கு பார்வையாளராக நின்று கொண்டிருந்த பயணி ஒருவர் குற்றவாளியை கன்னத்தில் அறைந்ததால் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காதலை வீட்டில் சொல்ல தைரியமற்றவர் கொலைக்கு துணிந்திருக்கிறார் என்றால் இது போன்ற முட்டாள் கோழைகளை நம்பி அருகில் வைத்துக் கொள்ளாதீர்கள் என கங்கனா ரணாவத் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.